காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் 8 பாகம் 2. இந்துமதி பெற்ற புதல்வன் 1000 கிரணங்களை உடைய சூரியனுக்கு சமானமானவனாகப் பொலிந்தான். அவனது புகழ் 10 திசைகளிலும் பரவியது. அவன் பிற்காலத்தில் இராவணனை வெற்றி கொண்ட இராமனை ஈன்றான். அவனை தசரதன் என்ற பெயரால் பெரியோர்கள் அழைத்தனர். மனிதர்க்கு தேவர்கடன், ரிஷிகள் கடன், பித்ருக்கடன் என 3 கடன்கள் உண்டு. வேதங்களை முறைப்படி ஓதுதலினால் ரிஷிகளின் கடனும், யாகம் செய்தலினால் தேவர்களின் கடனும், புத்திரர்களை பெறுவதால் பித்ருக்களின் கடனும் நீங்கும் என்பர். சூரியனை சுற்றி சில சமயம் அமையும் மங்கலமான வட்டத்திற்கு பரிவேஷம் என்று பெயர். பரிவேஷம் உள்ளவரை சூரியன் பிரகாசம் குன்றி இருப்பான். பரிவேஷம் நீங்கின பின் ஒளியுடன் விளங்குவான். முக்கடனையும் நீக்கியதால் அஜன் பரிவேஷத்தினின்று விடுபட்ட சூரியன் போல் இருந்தான். அஜன் தனக்கென வாழாமல் பிறர்க்கு உரியாளனாக விருந்தான். தன் பணத்தையே மட்டுமன்றி தனது நற்குணங்களையும் பிறர் நன்மைக்கே பயன்படுத்தினான். மெலிந்தோரின் அச்சத்தை போக்குவதற்கு தன் பலத்தை உபயோகித்தானே அன்றி பிறரை துன்புறுத்துதற்கு அன்று. அதுபோல அதிகமாக படித்ததால் செருக்குறாமல் கற்றோரின் பெருமையை அறிந்து அவர்களுக்கு தகுந்த மதிப்பை தந்தான். அஜன் குடிமக்களது குறைகளை உரிய காலத்தில் கவனித்து நீக்கிய பின் ஒரு சமயம் தன் மனைவி இந்துமதியுடன் நகருக்கு புறத்திலிருந்த உத்தியான வனத்திற்குச் சென்று இந்திரன் இந்திராணியுடன் தேவர்களின் பூங்காவாகிய நந்தவனத்தில் உல்லாசமாக இருப்பது போல் களிப்புடன் இருந்தான். அஜன் தன் மனைவி இந்துமதியுடன் பூங்காவில் இருக்கையில் தென் சமுத்திர கரையிலுள்ள கோகர்ணம் எனும் க்ஷேத்திரத்தில் கோயில் கொண்டுள்ள சிவபெருமானை வீணையுடன் பாடி வழிபடுவதற்காக நாரத முனிவர் ஆகாய மார்க்கமாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கிச் சென்றார். நாரதருடைய வீணையின் நுனியில் தேவர் உலக மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலை ஒன்று அணியப்பட்டிருந்தது. நாரதர் செல்லுகையில் வேகமான காற்றினால் அம்மாலை வீணையினின்றும் நழுவியது. அம்மாலையின் சம்பந்தத்தால் தன்னை வாசனை உடையதாகச் செய்து கொள்ள காற்று விரும்பியது போலும் என காற்று அதை கவர்ந்ததற்கு காரணத்தை கவி உத்பிரேக்ஷிக்கின்றார். மலரிலுள்ள தேனுக்காக நாரதரின் வீணையில் இருந்த மாலையை இதுவரை வண்டுகள் சூழ்ந்திருந்தன. காற்றினால் மாலை கீழே விழ வண்டுகள் மட்டும் வீணையின் அருகில் இருந்தன. கருத்த அவ்வண்டுகள் வீணையை சுற்றிலும் இருப்பது அவ்வீணையை தான் அணிந்திருந்த மாலையை பலாத்காரத்தினால் நீக்கி காற்று தன்னை அவமதித்து விட்டதே என எண்ணி கண்ணீர் பெருக்குவது போல் இருந்தது என்பது கவியின் உத்பிரேக்ஷை. மையணிந்த கண்களிலிருந்து பெருகும் கண்ணீரும் கரு நிறமுள்ள வண்டுகள் போல் கருத்திருக்கும்.
பரிவாதினி என்பது 7 தந்தியுள்ள வீணையின் பெயர். வீணையிலிருந்து நழுவிய அம்மாலை தன் மணத்தினால் அயோத்தியின் உபவனத்தில் வசந்த ருதுவில் உண்டான அவ்வளவு மலர்களின் வாசனையையும் மீறியதாக இருந்தது. அங்குள்ளவர்கள் மாலையின் நறுமணத்தை உணர்ந்தரே அன்றி மற்ற மலர்களின் வாசனையை நுகரவில்லை. அவ்வளவு சிறந்ததாக இருந்தது அம்மாலை. அத்தகைய மாலை அரசன் அஜன் அருகிலிருந்த இந்துமதியின் மார்பில் விழுந்தது. தன் மார்பின் மீது வீழ்ந்து சிறிது நேரமே அங்கிருந்த மாலையை இந்துமதி பார்த்தாள். உடனே தன் உணர்வற்று கண்களை மூடினாள். ராகுவினால் சந்திரன் கவரப்படவும் நிலவு நீங்குவது போல் இந்துமதியும் மறைந்தாள். விளக்கிலிருந்து சில சமயம் சுடர் எண்ணெயுடன் கூட கீழே விழும். அதுபோல இந்துமதி உயிரற்று கீழே விழுந்ததும் அவளுடன் மன்னவனும் பிரக்ஞை இழந்து கீழே விழுந்தான். இந்துமதி சுடருக்கும் அஜன் எண்ணெய்க்கும் உபமேயங்கள். தீப்பொறி அணைந்த பின்பும் எண்ணெய் துளி இருக்கும். அதுபோல இந்துமதி இறந்தும் அஜன் சிறிது காலம் உயிர் வாழ்ந்தது இவ்வுபமானத்தால் குறிப்பிக்கப்படுகிறது. இந்துமதி உயிர் நீங்கி கீழே வீழ்ந்ததையும் அதை கண்ட அரசன் மயக்கமுற்றதையும் பார்த்த அருகிலிருந்த பணியாளர்களும் நண்பர்களும் அச்சமுற்று பேரொலி செய்தனர். இவ்வொலியை கேட்டு அருகிலிருந்த தாமரை பொய்கையில் வாழும் பட்சிகள் பயந்து தாங்களும் அவர்களைப் போல துக்கம் கொண்டனவோ எனும்படி பெரும் சத்தமிட்டு அலறின. ஆயுள் நாள் மிச்சம் இருந்ததால்தான் நோயாளி மருத்துவத்தினால் பிழைக்கிறான். அஜனுக்கு வாழ்நாள் இன்னும் இருந்ததால் வேலைக்காரர்கள் செய்த விசிறுதல் முதலிய உபசாரங்களால் அவன் மயக்கம் நீங்கி எழுந்தான். இந்துமதியின் ஆயுள் முடிந்துவிட்டதால் அவ்வுபசாரங்கள் பயன்படவில்லை. அவள் இறந்தே விட்டாள். உயிர் நீங்கிய இந்துமதி தந்தி தளர்ந்த வீணையைப் போன்று இருந்தாள். அவளிடம் அதிக அன்பு கொண்ட அஜன் இந்துமதியை எடுத்து தன் மடிமீது வைத்து கொண்டான். இந்துமதி உயிர் நீங்கியதால் ஒளி குன்றியிருந்தாள். அஜனும் அவளை இழந்ததால் பொலிவின்றி இருந்தான். இந்நிலையில் அஜன் விடியற் காலையில் மங்கிய மான் போன்ற அடையாளத்தை கொண்டு பிரகாசம் குன்றியுள்ள சந்திரன் போல் இருந்தான். கடினமான இரும்பும் கூட நன்றாக காய்ச்சப்பட்டால் மென்மையை அடைந்து விடுகின்றது. உணர்ச்சியுள்ள மனிதர்களுக்கு துக்கம் நேரின் அவர்கள் மன உறுதி குலைந்துவிடும் என்பதை கூறவும் வேண்டுமோ? இதற்கேற்ப அஜன் உறுதியான மனமுடையவனாயினும் இந்துமதி இறந்த துக்கத்தை பொறுக்காமல் கண்ணீருகுத்து புலம்பத் தொடங்கினான். விலாபம் என்பது தன்னையும் தெய்வத்தையும் நொந்து கொண்டு செய்யப்படும் புலம்பல். உயிரை கொல்ல கத்தி முதலிய கடினமான கருவிகளே உபயோகிக்கப்படுகின்றன. மலரால் ஒரு உயிர் நீங்கியதை கண்டதில்லை. ஆனால் ஒரு புஷ்பத்தை கருவியாக கொண்டே தெய்வத்தால் இந்துமதியின் உயிர் கவரப்பட்டுள்ளது. மிக்க மென்மையுள்ள மலரே உயிரை கவரும் சாதனமானால் வேறு எப்பொருள்தான் கொல்ல விரும்பும் தெய்வத்திற்கு கருவியாகாது? தெய்வத்தின் இச்சையொன்றே அதற்கு கருவியாகவும் அமைகின்றது போலும்.
அன்றி இவ்வாறிருக்கலாம். யமன் தான் கொல்ல வேண்டிய உயிரின் தன்மைக்கேற்ற பொருளையே கொலை கருவியாகக் கொள்ளுகிறான். மென்மையான பொருளை அழிக்க மெல்லிய கருவியையே உபயோகிக்கிறான். மென்மையான தாமரை புஷ்பம் பனி விழுந்து அதனால் அழிந்து போவதை இதற்கு முதல் உதாரணமாக கொள்ளலாம். இரண்டாவது திருஷ்டாந்தம் மலர் விழுந்ததால் இந்துமதி இறந்தது. இந்த மாலைக்கே உயிரை போக்கும் சக்தி இருக்குமானால் இதை நான் என் மார்பின் மீது வைத்து கொண்டும் என் உயிர் நீங்கவில்லையே. இந்துமதிக்கு நஞ்சாக இருந்தது எனக்கு நஞ்சாக அமையவில்லையே. ஏன்? கடவுளின் விருப்பப்படி சிற்சிலவிடங்களில் விஷம் அமிர்தமாகவும் அமிர்தம் விஷமாகவும் மாறிவிடுகின்றன. ஆகவே பொருளின் தன்மையை கொண்டு எதையும் கூறுவதற்கு இல்லை. ஈஸ்வரனது விருப்பம்தான் எல்லாவற்றிற்கும் காரணமாகின்றது. எனது துரதிருஷ்ட வசத்தால் தெய்வம் இம்மாலையை இடியாகச் செய்துவிட்டது. அவ்விடியும் ஒரு புது வகையான இடியாகும். சாதாரண இடியாகவிருப்பின் அது எதன் மீது விழுகின்றதோ அதையும் அதை சார்ந்துள்ள பொருள்களையும் நாசம் செய்யும். இது அபூர்வமான இடியாகையால் மரத்தை விட்டுவிட்டு அதை சார்ந்திருந்த கொடியை மாத்திரம் அழித்துவிட்டது. நான் உனக்கு மிக மிக குற்றமிழைத்த காலங்களில் கூட நீ என்னை அவமதித்து என்னுடன் பேசாமல் இருந்ததில்லையே. அப்படி இருக்கையில் ஒரு குற்றமும் செய்யாத இச்சமயத்தில் பல சொல்லில் புலம்புகின்ற என்னுடன் ஏன் ஒன்றும் பேசாதிருக்கின்றாய்? முன்பு எக்காரணம் கொண்டு என் குற்றங்களை பாராட்டாது இருந்தனையோ அக்காரணம் இப்பொழுது உள்ளதே. நானோ குற்றமொன்றும் இழைக்கவில்லை. அத்தகைய என்னை சம்பாஷணைக்குரியவனாக ஏன் நீ கருதவில்லை? இந்துமதி, என்னை உன்னிடத்தில் அன்பற்றவனாகவும் உனக்கு தெரியாமல் அப்பிரியத்தை செய்பவனுமாகவே நீ கருதியுள்ளாய். இல்லாவிடில் நீ இவ்வாறு என்னிடம் சொல்லாமலேயே வேற்றுலகத்திற்கு திரும்பி வாராத வகையில் செல்வாயா? இந்துமதி இறந்ததும் அவளுடன் சென்ற உயிர் திரும்ப ஏன் வந்தது? நான் ஏன் மயக்கம் தெளிந்து எழுந்தேன்? அவளை விட்டு தான் மட்டும் திரும்பியது தவறு. தான் செய்த அத்தவற்றுக்கு தண்டனையாக பொறுக்க இயலாத துன்பத்தை இவ்வுயிர் இப்பொழுது சகித்து கொள்ள வேண்டியதுதான். என்னுடன் இன்பம் துய்த்ததால் ஏற்பட்ட சிரமத்தினால் உன் முகத்தில் தோன்றிய வியர்வை துளிகள் கூட மறையாமல் அப்படியே உள்ளன. ஆனால் நீ இறந்து விட்டாய். உயிர்வாழ் பிராணிகளின் நிலையற்ற வாழ்வுதான் என்னே. சீக்கிரம் உலரும் தன்மையுள்ள வியர்வை துளிகள் மறையும் முன் நீ மறைந்தனையே. ஐயோ, உலக வாழ்வை பற்றி என்ன கூறுவது? உனக்கு இஷ்டமில்லாததை மனத்தினால் கூட நான் நினைத்ததில்லை. உன்னிடத்தில் அவ்வளவு அன்புடைய என்னை எக்காரணம் கொண்டு நீ விட்டு பிரிந்து செல்லுகிறாய்? அரசர் ராஜ்யத்திற்கும் கணவரே என்றாலும் என்னை பொறுத்தவரையில் சொல்லளவிலேயேதான் நான் அதற்கு பதி. உண்மையில் பதி என்ற சொல்லின் பொருளுக்கு இணங்க உண்மையான அன்பு செலுத்துவது உன்னிடமே. மலர் சூட்டப்பெற்று சுருண்டு நெரிகின்ற உனது கரிய கூந்தல்களை காற்று அலைப்பதால் நீ அசைவது போல் எனக்கு தோன்றுகின்றது. அதை காணும் பொழுது நீ உயிர் பெற்று திரும்புகின்றனையோ என்று என் மனம் நம்பிக்கை கொள்ளுகிறது.
இமயமலையிலுள்ள திருண ஜோதி என்னும் ஒருவகைக் கொடி இரவு நேரங்களில் ஒளி வீசி அம்மலையின் குகைகளில் சூழ்ந்துள்ள இருளைப் போக்கி வெளிச்சம் தரும் எனக் கூறுவர். அக்கொடியைப் போன்ற நீ உணர்வு பெற்றெழுந்து என் உள்ளத்திலுள்ள துக்கமாகிய இருளை போக்க வேண்டும். தாமரை மலர்கள் பகலில் மலர்ந்திருக்கும். அவற்றில் வண்டுகள் ரீங்காரம் செய்து கொண்டிருக்கும். இரவிலோ அம்மலர்கள் மூடிக்கொள்ளும். அப்பொழுது உள்ளே அகப்பட்டு கொண்ட வண்டுகள் மகிழ்ச்சியற்று ஒலியாதொழியும். அக்காட்சி காண்போர் மனதிற்கு வருத்தத்தையே தரும். அதுபோல கூந்தலெல்லாம் கலைந்து உன் முகம் அழகுடன் விளங்கவில்லை. வண்டுகளின் நாதம் போன்ற உன் குரலொலியும் நின்று போய்விட்டது. இதை காண்பது என் மனதிற்கு மிக்க வேதனையை அளிக்கின்றது. கிருஷ்ண பக்ஷத்தில் சந்திரனுக்கு இரவுடன் சேர்க்கை இல்லை. இணை பிரியாது வாழும் சக்கரவாக பட்சிகள் இரவில் பிரிந்து விடுகின்றன. அவைகள் உன்னை போல் வருந்தவில்லையே எனின் சுக்ல பக்ஷத்தில் திரும்பவும் இரவை அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கையால் சந்திரனும், பிரிந்த பெண் சக்கரவாக பக்ஷியை பொழுது விடிந்ததும் அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கையால் ஆண் பக்ஷியும் அதிகமாக வருந்துவதில்லை. உன்னை முற்றுமாக இழந்துவிட்ட எனக்கு அத்தகைய ஆறுதல் எவ்வாறு கிடைக்கும்? உன் பிரிவு என் மனதை தபிக்கத்தானே செய்யும். மெல்லிய தளிர் படுக்கையையும் உனது உடலுக்கு கடினமானதாக தோன்றி வருத்தத்தை விளைவிக்குமே. அத்தகைய மென்மை பொருந்திய உனது உடல் கடினமான சிதை கட்டைகளையும் தீயையும் எவ்வாறு சகிக்கும்? இவ்வெண்ணம் நினைக்கும் பொழுதே எனக்கு தாங்க ஒண்ணாத துக்கத்தை தருகின்றதே. நீ அணிந்துள்ள ஒட்டியாணம் உனது முதல் தோழி. எச்சமயத்திலும் நீ அணிந்துள்ளதால் அஃது இரகசிய துணைவியும் ஆகும். இப்பொழுது நீ செயலற்றிருப்பதால் அதுவும் ஒலிக்காமல் இருக்கின்றது. இதை காணும் பொழுது நீ இறந்த துக்கம் தாங்காமல் அதுவும் உன்னுடன் மரித்துவிட்டது போன்று காணப்படுகிறது. நீ குயிலை போன்ற இனிய மொழி உடையவள், அன்னம் போன்ற நடையுடையவள், மானை போன்ற மருண்ட பார்வையுடையவள், காற்றில் அலையும் கொடி போன்ற அசைவை உடையவள். இவற்றைக் கண்டு நான் மகிழ்கிறேன் என்பதை அறிந்து நாம் இறப்பினும் இவற்றை நம் கணவர் பார்த்து மகிழட்டும் என எண்ணி உன் மொழி முதலியவற்றை குயில் முதலியவற்றிடம் விட்டுவிட்டு போயுள்ளாய். ஆனால் இவைகளால் என் மனத்திற்கு ஆறுதலை தருவது எது? இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தில் உள்ளன. அவை எல்லாம் சேர்ந்து இருக்குமிடம் நீ ஒருத்திதான். ஆகையால் இக்குணங்கள் உன்னிடம் இருந்தால்தான் அவை எனக்கு மகிழ்வை தரும், உடைந்த என் மனத்திற்கு ஆறுதல் அளிக்கும். இதோ இங்கு இருக்கும் மாமரத்தையும் அதை சார்ந்துள்ள பிரியங்கு கொடியையும் கணவனும் மனைவியுமாக சேர்த்து வைக்க வேண்டுமென நீ எண்ணியிருந்தாயே, இவ்விரண்டிற்கும் மணத்தை செய்து வைக்காமல் நீ போவது தகுந்ததா? நீ தோகதமிட்டதால் இந்த அசோகமரம் முதன் முதலாக பூக்கப் போகின்றது. அப்புஷ்பத்தை உன் தலையில் அணிவித்தால் எனக்கு அது மகிழ்ச்சியை தரும். நீ உயிருடன் இருந்தால் நான் அவ்விதம்தான் செய்து மகிழ்வேன். ஆனால் இப்பொழுது நீ இறந்து விட்டதால் உனக்கு செய்யும் தர்ப்பணத்தில் நான் அம்மலரை உபயோகிக்க வேண்டும். இதை எம் மனம் எவ்வாறு சகிக்கும்?
இவ்வசோக மரம் புஷ்பிக்காது இருந்தது. அதை புஷ்பிக்கச் செய்ய நீ நூபுரம் அணிந்த உன் பாதத்தால் உதைத்து அதற்கு தோகதம் செய்தாய். நீ உதைத்தாயானாலும் அது அம்மரத்திற்கு செய்த அனுக்கிரகமாகும். இவ்வனுக்கிரகம் எல்லா மரங்களுக்கும் எளிதிற் கிடைப்பதன்று. ஆகையால் இந்துமதியின் காலுதையால் நாம் புஷ்பித்தோம் என்று நீ செய்த உதவியை நினைவு கூர்ந்துள்ளது போன்று இம்மரம் உனது பிரிவை எண்ணி வருந்துவதாய் கண்ணீர் விடுவது போல் மலர்களைச் சொரிகின்றது. மரமும் உனக்காக வருந்துகின்றது. உனது மூச்சுக்காற்றைப் போல் மணம் மிகுந்த இவ்வகுல மலர்களால் இடுப்பில் அணிய மேகலையை தொடுக்க இருவருமாக ஆரம்பித்தோமே, அதை இடையிலே நிறுத்திவிட்டு இவ்வாறு நீ உறங்கலாமா? எடுத்த காரியத்தை முடிப்பதன்றோ அழகு? வகுல மேகலை தொடுத்த காலத்தில் மகிழம் பூவின் பெருமையைப் பற்றி இந்துமதி பாடியிருக்கலாம். அவளது குரலின் இனிமையை நினைத்து அஜன் கின்னரகண்டி என்று அழைக்கின்றான். நீ இவ்வுலகத்தை துறந்து செல்ல காரணமே இல்லை. உன் சுகத்தைக் கண்டு மகிழ்பவரும் துக்கத்தைக் கண்டு வருந்துபவருமான உண்மை தோழியரை பெற்றுள்ளாய். சுக்ல பக்ஷ த்விதீயை அன்று காணப்படும் இரண்டாம் பிறை சந்திரனைப் போல் அழகிய வளரும் மகனையும் அடைந்துள்ளாய். உன் கணவனாகிய நானும் உன்னை தவிர வேறு எவரையும் விரும்பாத சீலமுடையவன். இப்படி எல்லா நலன்களையும் பெற்றுள்ள நீ எங்களையெல்லாம் விட்டுச் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தது மிக கொடுமையாகும். இதை பற்றிய நினைவும் கூட கொடிது, தாங்க முடியாதது. நீ இறந்ததால் என் தைரியம் சென்றது. களிப்புடன் பொழுதுபோக்க நீ இல்லாததால் எனக்கு இனி விளையாட்டும் இல்லை. உனது சங்கீதம் இனி எனக்கு கிட்டாது. வசந்தம் முதலான ருதுக்களில் அந்தந்த காலங்களில் கொண்டாடப்படும் கொண்டாட்டங்களும் ஆடல் பாடல்களும் இனி எனக்கு இல்லை. நான் ஆபரணம் அணிந்து அவ்வழகைக் காண நீ இல்லாததால் இனி எனக்கு அணிகலன்களால் பயனொன்றும் இல்லை. ஆபரணங்களுக்கும் ஆபரணமான நீ அணிவதனாலேயே பயன் பெறும் அணிகள் இப்பொழுது பயனற்று போய்விட்டன. நீ இல்லாததால் படுக்கை அடியோடு பாழாகிவிட்டது. நீ எனக்கு குடும்பத்தை நடத்திச் செல்லும் மனைவியாகவும் ஆலோசனை கூறும் மந்திரியாகவும் தனிமையிலும் துணை செய்யும் ஆப்த துணைவியாகவும் சங்கீதம் முதலிய லலிதமான கலைகளை நன்கு பயின்று என்னை மகிழ்விக்கும் மாணவியாகவும் இருந்தாய். இவ்வாறு எல்லா பண்புகளுடனும் இருந்த உன்னை மரணமடையச் செய்ததால் யமன் என்னிடமிருந்த எல்லாவற்றையும் கவர்ந்து விட்டான். நீ மறைந்து விட்டதால் எனக்கு இனி மந்திரி இல்லை, துணைவி இல்லை, மாணவி இல்லை, மனைவி இல்லை, யாருமே இல்லை. நான் எப்பொழுதும் நறுமணமும் இனிமையும் உள்ள மதுவை முதலில் என் வாயில் அருந்திவிட்டு பின் அதையே என் வாயினின்றும் உனக்கு அளித்து பருகச் செய்து மகிழ்விப்பது வழக்கம். இத்தகைய மதுவையே நீ விரும்பி பானம் செய்து பழகியுள்ளாய். இப்பொழுது பருகுவதற்காக எள் சேர்ந்த நீரை தர்ப்பணம் செய்து உனக்கு அளிக்கப் போகிறேன். அத்துடன் கண்ணீரும் சேர்ந்துள்ளது. அதை நீ எவ்வாறு பருகப் போகிறாய்? வாழ்வில் வேண்டிய இன்பங்களை துய்க்க நான் வசதிகளெல்லாம் பெற்றிருந்த போதிலும் இனி எனக்கு இன்பம் என்பது இல்லை. நீ உயிரோடிருந்தவரை அனுபவித்ததோடு அது முடிந்துவிட்டது. ஏனெனில் இன்பம் தரும் பொருட்களெல்லாம் நீ அருகிலிருந்ததால் தான் என் மனதை களிப்பிக்கும்.
முன்பும் உன்னுடன் இருக்கும்பொழுதே அவைகள் எனக்கு இன்பமளித்தன. நீ இல்லாத போது அப்பொருட்கள் என் மனத்தை கவரச் சக்தியுடையன அல்ல. அன்றி அவை துன்பத்தையே அளிப்பனவாம். அஜன் இவ்வாறு பார்ப்பவர் மனதிலும் சோகம் உண்டாகும்படி புலம்புகையில் அருகிலிருந்த மரங்களும் கிளைகளினின்றும் பிசினை பெருக்கியனவாய் புலம்புவன போல் இருந்தன. பிறகு அஜனுடைய உறவினர் அவனது மடியிலிருந்த இந்துமதியை எடுத்துச் சென்று கடைசியாக செய்ய வேண்டிய அணிகளை அணிவித்து அகிற்கட்டை சந்தனக்கட்டை இவைகளால் ஆகிய சிதையில் கிடத்தி நெருப்பிடச் செய்தனர். இந்துமதியிடம் அரசன் தன் உயிரைக் காட்டிலும் அதிகம் பற்று கொண்டிருந்தான். ஆனால் அவன் அவளுடன் தன்னை மாய்த்து கொள்ளவில்லை. ஏனெனின் உலகத்தார் ஒரு பெண்ணுக்காக ஓர் அரசன் அறிஞன் பிரஜைகளின் சுக துக்கங்களை கருத வேண்டியவன் தன்னலம் மாத்திரம் கருதி உயிரை விட்டான் என தன்னை தூற்றப் போகின்றனரே என்ற எண்ணத்தினால் அவன் உயிர் விடவில்லையே தவிர வாழ வேண்டும் என்ற ஆசையினால் அன்று. பிறகு அஜன் இந்துமதிக்கு 10 நாட்களுக்கு பின் செய்ய வேண்டிய சபிண்டீகரணம் முதலான ஈம கடன்களை எவ்வகை குறைவுமின்றி அவள் இறந்த அவ்வுத்தியான வனத்திலேயே செய்து முடித்தான். அஜன் மனைவியை இழந்ததால் வருத்தமுற்று விடியற்கால சந்திரனைப் போல் ஒளி குன்றிய தோற்றத்துடன் இருந்தான். அவன் அவளின்றி நகரில் புகுந்த பொழுது நகர மாதர்கள் கண்ணீர் பெருக்கினர். அது அஜன் மனத்தில் தேக்கியுள்ள துக்கத்திற்கு போக்கு வீடு போன்று இருந்தது. இதை கண்டு கொண்டே அஜன் நகரத்திற்குள் புகுந்தான். அஜனின் குல குருவாகிய வசிஷ்டர் அவன் மனைவியை இழந்த துக்கத்தினால் அறிவு குழம்பியுள்ளான் என தியானத்தினால் அறிந்து அவனுக்கு தெளிவு புகட்டுவதற்காக ஒரு சிஷ்யரை அனுப்பி அறிவுறுத்தினார். வசிஷ்டர் ஒரு யாகம் செய்ய தொடங்கி இருந்தமையால் அவரே நேரில் வரக்கூடவில்லை. உன் இயல்பான மன உறுதி இந்துமதியின் மரணத்தால் குலைந்துள்ளது என்பதை வசிஷ்டர் அறிவார். ஆயினும் அவர் தொடங்கிய யாகத்தை இன்னும் முடிக்காததால் உனக்கு தேறுதல் கூறி பழைய மன உறுதியை நிலைநிறுத்த அவரே நேரில் வர இயலவில்லை. வசிஷ்டர் நேரில் வர இயலாவிடினும் அவர் என் மூலமாக உனக்கு சுருக்கமான ஒரு செய்தியை அனுப்பியுள்ளார். அச்செய்தியை நீ கேட்டு உன் மனதில் பதித்து கொள்வாயாக. உன் மன உறுதியை உலகமெல்லாம் அறியும். பிறப்பற்ற பரம புருஷனாகிய விஷ்ணுவின் அடி வைப்புகளில் மூன்று உலகங்களிலும் நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என்ற மூன்றையும் அம்முனிவர் தடையற்ற அறிவாகிய கண்ணினால் ஞான திருஷ்டியினால் காண்கிறார். ஆகையால் அவர் கூறுபவற்றை குறித்துச் சிறிதும் ஐயம் கொள்ளாது கேட்பாயாக. முன்னொரு காலத்தில் செய்தற்கரிய தவத்தை செய்கின்ற திருணபிந்து என்ற முனிவரிடமிருந்து பயந்த இந்திரன் தவத்தை குலைக்க திறமை வாய்ந்த ஹரிணி என்ற அப்சரசை அந்த முனிவரிடம் அனுப்பினான். அம்முனிவர் பொறுமையாகிய கரைக்கு பிரளயகால அலை போன்ற தவத்தின் இடையூற்றினால் ஏற்பட்ட கோபத்தினாலே எதிரில் காண்பிக்கப்பட்ட அழகிய காதற் செய்கைகளை உடைய அந்த ஹரிணியை மண்ணுலகில் மனுஷ்ய ஸ்திரீயாக போவாய் என்று சாபம் கொடுத்தார். சாபத்தை செவியுற்ற ஹரிணி முனிவரிடம், இது நான் வேண்டுமென்று செய்த தவறு அன்று. நான் இந்திரனது அடிமை. அவர் கட்டளையின்படி நடந்தேன். என்னை மன்னிக்க வேண்டும் என்று அடிபணிந்து வேண்டினாள். முனிவரும், நீ மானிட பெண்ணாக பிறக்க வேண்டியதுதான். ஆனால் ஸ்வர்கலோகத்து புஷ்பத்தை நீ எப்பொழுது காண பெறுவாயோ அப்பொழுது உன் சாபம் நீங்கும் என சாபத்திற்கு முடிவையும் அருளினார். விதர்ப வம்சத்தில் பிறந்த அந்த ஹரிணி உனது பட்ட மகிஷியாக ஆகி வெகு நாட்களுக்குப் பிறகு ஸ்வர்க்கத்திலிருந்து விழுந்த சாபம் நீங்குவதற்கு காரணத்தை அந்த மலரை அடைந்தவளாக இறந்துவிட்டாள். ஆகையினால் இந்துமதியின் பிரிவை பற்றி நீ வருந்த வேண்டாம். உலகில் பிறந்தவருக்கு என்றாவது ஒரு நாள் மரணம் ஏற்படுவது நிச்சயம். நீ இதை பற்றி நினையாமல் உலகத்தை நன்கு பரிபாலிப்பதில் கவனத்தைச் செலுத்து. அரசர்களுக்கு உலகம் ஒரு மனைவியாகும். ஆகையால் நீ மனைவியை இழந்தவனென நினையாதே. மனிதர்கள் செல்வ சிறப்பு வந்தபொழுது செருக்குடையவராவது இயல்பு. ஆனால் நீ உன் வாலிப பருவத்தில் வளமிக்க ராஜ்யத்தை அடைந்த பொழுது சிறிதும் மன உறுதியை இழக்காமல் படித்த சாஸ்திரங்களினால் பெற்ற அறிவிற்கேற்ப நடந்து கொண்டாய். இப்பொழுது உன் மனம் வருத்தமுற காரணங்கள் உள்ளன. ஆனால் இச்சமயத்திலேதான் சாஸ்திரங்களினால் பெற்ற அறிவை கொண்டு மனதை தளர விடாமல் இருக்கச் செய்ய வேண்டும். தைரியத்தைக் கண்டு உன் அறிவை உலகம் உணருமாக. நீ அழுவதனால் அவளை அடைய முடியாது. நீ அவளுடன் இறப்பதனாலும் கூட அவளை பெற முடியாது. ஏனெனில் இறந்த பின்பு உயிர்களெல்லாம் ஒரே இடம் செல்வனவல்ல. முற்பிறப்பில் செய்த நல்வினை தீவினைகளுக்குத் தகுந்தவாறு அவைகள் செல்லும் இடங்களும் மாறுபடுகின்றன. ஆதலால் நீ உயிரை விட்டாலும் இந்துமதி சென்ற வழியே சென்று அவள் இருக்கும் இடத்தையே அடைவாய் என்பது நிச்சயமில்லை. ஆகையால் நீ சிறிதும் வருந்தாமல் தர்ப்பணம் முதலியவற்றை செய்து உன் மனைவியை திருப்தியுறச் செய். இக்கடன்களை செய்யாமல் உறவினர் வருந்தி கண்ணீர் விடுவராயின் அக்கண்ணீர் இறந்தவரை துன்புறுத்தும் என பெரியோர் கூறுகின்றனர். இந்துமதி வருந்தாமல் இருக்க நீ வருந்தாமல் இருக்க வேண்டும். உலகிலுள்ள மனிதன் முதலிய உயிர்வாழ் பிராணிகள் அனைத்திற்கும் மரணம் என்பது இயற்கையானது. எந்த நிமிஷத்தில் மரணம் ஏற்பட்டாலும் அதை பற்றி ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சிறிது காலமாவது பிழைத்திருப்பதுதான் ஆச்சரியப்படுவதற்கு உரியது என்று அறிந்த பெரியோர்கள் கூறுகின்றனர். ஆகையால் ஒரு நிமிஷ நேரம் உயிருடன் வாழ்வதை கூட எதிர்பாராத லாபமாகவே ஒவ்வொரு உயிர்வாழ் பிராணியும் கருத வேண்டும். கூரிய அறிவற்றவர் தமக்கு வேண்டியவர் இறந்தால் அதை பெருந்துக்கமாக கொள்கின்றனர். தம் ஹிருதயத்தில் சல்யம் பாய்ச்சப்பட்டதாக எண்ணி வருந்துவர். நல்லறிவு பெற்றோர் அத்தகைய மரணம் தமது பற்றுக்களை குறைத்து கொள்ள காரணமென கருதி மனதிலிருந்த முள் எடுக்கப்பட்டதாக நினைப்பர். எவ்வளவுக்கெவ்வளவு ஒருவனுக்கு உற்றார் உறவினர் குறைவாக இருக்கின்றனரோ அவ்வளவுக்கவ்வளவு அவனுக்கு கவலைகளும் குறைகின்றன.
பிரியமானவர்களின் எண்ணிக்கை அதிகம் இருப்பின் துக்கமும் அதிகமாகும். எப்பொழுதும் சேர்ந்தே இருப்பனவாகக் காணப்படுகின்ற உடலும் ஆத்மாவும் சில சமயங்களில் கூடுகின்றனவாகவும் சில சமயங்களில் பிரிகின்றனவாகவும் வேதங்கள் கூற அறிகின்றோம். அப்படி இருக்கச் சேர்ந்திராத உறவினர் பிரிவதைப் பற்றி அறிந்தவர் வருத்தப்படலாமா? நீ புலனடக்கத்தில் சிறந்தவன். பாமரரைப் போல் நீ வருத்தல் தகாது. மலைக்கு அச்சலம் என பெயருண்டு. அசையாதது என பொருள். காற்றடிக்கும் பொழுது மலை மரம் இரண்டுமே அசையுமாயின் அவ்விரண்டிற்கும் வித்தியாசம்தான் என்ன? அறிவற்றவரைப் போல் நீயும் வருந்தினால் பின் அறிந்தாருக்கும் அறியாதாருக்கும் பேதம் ஏது? குருவினது உபதேசப்படி துக்கத்தை ஒழித்து வாழ்வதாக கூறி முனிவரை விடை கொடுத்து அனுப்பினான் அஜன். ஆனால் அஜனது துக்கம் சிறிதும் குறையவில்லையாதலால் குருவின் உபதேசம் விரும்பிய பயனை அளிக்கவில்லை. அஜனது ஹிருதயம் முற்றிலும் துக்கமே நிறைந்திருந்ததால் குருவின் உபதேசம் இடம்பெறாது அவரிடமே திரும்பிச் சென்றுவிட்டது போலும் என்பது கவியின் உத்பிரேக்ஷை. மகன் தசரதன் சிறுவனாக இருந்து ராஜ்யத்தை ஏற்கும் பருவம் அடையாதவனாக இருந்ததால் அவனுடைய நன்மையை கருதி அஜன் இந்துமதி இறந்தபின் 8 வருஷம் உயிர் வாழ்ந்தனன். இந்துமதி போன்று தோற்றமுள்ள பொருட்களையும் அவளது உருவப் படத்தையும் பார்த்தல், கனவுகளில் ஏற்படும் அவளது சந்திப்பு இவைகளே அஜன் உயிரை தாங்குவதற்குக் காரணமாயிருந்தன. ஆலமரத்தின் வேர் சிறிதேயாயினும் பெரிய மாளிகைகளையும் பிளந்து விடுகின்றது காலக்கிரமத்தில். அதைப்போல் இந்துமதியின் பிரிவுத் துயர் அஜனின் ஹிருதயத்தை தாக்கி அவனை நோயில் வீழ்த்தியது. இம்மனநோயை தீர்க்க வைத்தியர்களால் கூட முடியவில்லை. ஆனால் அஜன் சிறிதும் இந்நோயால் வருந்தவில்லை. மனைவியை பிரிந்து வாழ்வதினும் இறப்பதே நலமென அவன் எண்ணியதால் மரணத்திற்கு காரணமாயினும் இத்துயரத்தை ஒரு வரமாகவே எண்ணினான். மகன் தசரதன் அரசுரிமையை ஏற்க தகுந்த வயதை அடைந்தான். பிறப்பிலேயே அவனுக்கு உண்டாகியிருந்த அடக்கம் பெரியோர்களின் அறிவுரைகளால் இன்னும் விளங்கியது. இத்தகைய நற்குணங்கள் பொருந்திய தசரதன் அரசனாகவிருக்கத் தகுந்தவன் என தீர்மானித்து அஜன் அவனுக்கு பட்டம் கட்டினான். பிணிகள் நிரம்பிய தனது உடலை விட்டுவிட எண்ணி பட்டினி கிடந்து உயிர்விட தீர்மானித்தான். கங்கையும் சரயூ நதியும் சேரும் புண்ணிய தீர்த்தத்தில் மூழ்கி அஜன் உயிரை விட்டான். தேவருள் ஒருவனாக ஆகி ஸ்வர்க்கத்தை அடைந்தான். முன்னமே அங்கு சென்றிருந்த இந்துமதி தெய்வத் தன்மை பெற்றதால் மேலும் அதிக அழகுடன் விளங்கினாள். அஜன் அவ்விந்துமதியுடன் தேவர்களின் உத்தியானமாகிய நந்தவனத்தில் மகிழ்ந்திருந்தான். 8வது சர்க்கம் முற்றிற்று.